வணக்கம். தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஃபேஸ்லேயே, முதல் கட்ட வாக்குப்பதிவிலேயே தமிழ்நாடு ஒரே நாளில் முடியுது. மற்ற ஸ்டேட்டுகளெல்லாம் 7 ஃபேஸு, சில வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி பிரச்சனைக்குரிய மாநிலங்களெல்லாம் வந்து ஒரு 2 மாவட்டம் ஒரு மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுற அளவுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மணி பவர், பணம் நிறையா விளையாடுதுங்கிற கம்ப்ளைண்ட் இருந்தாலுமே வந்து பை அண்ட் லார்ஜ் ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் நடப்பதனால் ஒரே நாளில் தான் நடத்துகிறாங்க. இந்த வருஷமும் இந்த முறை தேர்தலையும் முதல் கட்ட வாக்குப்பதிவிலே, அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. இப்போ 16/3 அன்று அவங்க அறிவித்தாங்க தேர்தல் எப்போ நடக்கும். அது கவுண்டிங் வந்து ஓட்டு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறை, அது வந்து இப்போது அந்த 16/3லேருந்து மார்ச் 16லேருந்து கவுண்டிங் முடிகிற தேதி வரைக்கும் அது எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம மக்களுக்கு தேவையான மக்கள் சம்மந்தப்பட்ட தேர்தல் நடத்தை விதிமுறை. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு, ஈவன் அமைச்சர்கள், மந்திரிகளுக்கு எல்லாருக்குமே என்ன செய்யணும், எந்த மாதிரி நடந்துக்கணுங்கிற மாதிரி விதிமுறைகள் இருக்குது. நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. நம்ம பேசுகிறது மக்களை சம்மந்தப்பட்ட, மக்களை பாதிக்கக்கூடிய நடத்தை விதிமுறைகள் என்னென்னு பார்ப்போம். அதில் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிட்டது நல்லது. பணம், அதாவது தேர்தலுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கிற கம்ப்ளைண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் நாடு பூரா ரொம்ப அதிகமாக நடக்குது. தமிழ்நாட்டிலையும் அது ரொம்ப அதிகங்கிறது மாதிரி குற்றச்சாட்டு உண்டு. அதை தடுக்கிறதுக்கு தேர்தல் கமிஷன் மிக அதிகமான எண்ணிக்கையில் எலெக்ஷன் மிஷினரி, அந்த அதிகாரிகளை போட்டு போலீஸையும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு தேடுதல் வேட்டை எல்லாம் பண்ணுறாங்க. ஃப்ளையிங் ஸ்குவாட்னு திடீர்னு போய் பிடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ 50,000 ரூபாய்க்கு மேலே பணம் யாரும் வச்சுருந்தாங்கன்னா அது எஸ்பெஷலி ஏதாவது அவங்க வச்சுருக்கவங்ககிட்ட தேர்தல் சம்மந்தமாக, சின்னம் சம்மந்தமானதோ இல்லை அந்த மாதிரி எலெக்ஷன் ஏஜென்ட் சம்மந்தமாக ஏதாவது ஒரு இது இருக்குன்னா அப்படியே பணத்தை சீஸ் பண்ணுவாங்க. அது பிரச்சனை கிடையாது. அப்படி எதுவுமே இல்லை, நான் பணம் மட்டும் இருக்குது, அப்போவும் நம்ம இந்த பணம் எதுக்காக எடுத்துகிட்டு போகிறோங்கிறத வந்து நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ உள்ள டெக்னாலஜி முன்னேற்றம் கிராமங்களே நம்ம பார்க்குறோம். Bharat Pay, PhonePe, Google Pay, Paytm பேன்னு சொல்லி ஏகப்பட்ட யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம், அதாவது யூனிவர்சல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற இந்த நம்ம மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்குன்னா மாற்றிக்கலாம். டீ குடிக்கிறதுக்கே இப்போ இந்த மாதிரி QR கோடை வச்சு போடுற அளவுக்கு வந்துருச்சு. கையில் கேஷ் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் அந்த அளவுக்கு குறைந்துள்ளது. அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம அந்த தேர்தல் காலகட்டத்தில் கவுண்டிங் முடிகிற வரைக்கும் அதிக பணம் எடுத்துகிட்டு போகிறதை தவிர்ப்பது நல்லது. சரி, சிறு வியாபாரிகள் கடை அவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு சில பேருக்கு வந்து கேஷாக கொண்டு வேண்டியிருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் அந்த வாங்குறதுக்கு பில்லு இதெல்லாம் உங்கள் கடை பேரில் வாங்கியிருக்க அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் தான் ப்ரூஃப் வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன ப்ரூஃபுங்கிறதுனா என்ன, நீங்கள் பணம் கொண்டு வர்றது இப்போ கடையில் சில்லறை வியாபாரத்தில் கடையிலன்னா நீங்கள் என்ன எடுத்துகிட்டு நீங்கள் டிக்ளரேஷன் தான் கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் கடை வச்சுருக்கீங்கிறத ப்ரூவ் பண்ணணும். உங்களுக்கும் தேர்தல் பண்ணுற பார்ட்டிகளுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறதையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இது நீங்கள் சரக்குகள் வாங்குறது தான் போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு சொல்லணும். இந்த மாதிரி சிரமங்கள்லாம் அதில் இருக்குது. பட் 50,000க்கு கீழே இருந்தால் அது பிரச்சனை வரக்கூடாது. இருந்தாலும் பணம் தேவையில்லாமல் எடுத்துகிட்டு மூவ் ஆகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ சம்பளமே வந்து இப்போல்லாம் கேஷாக கொடுக்குறதெல்லாம் மாறிடுச்சு எங்கேயுமே. ஆனால் சிறு இது இந்த கட்டட வேலை வார சம்பளமாக கொடுப்பாங்க, அவங்களுக்கு கேஷாக கொடுக்குற சூழ்நிலை இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அது குறைந்த பணமாக இருக்கணும். நீங்கள் பணம் எடுத்தது இப்போ ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறீங்கன்னா அந்த ஸ்லிப்பையும் கையில் வச்சுருக்கணும். இந்த இன்றைக்கி இப்போ தான் சம்பளம் கொடுக்க போகிறேன், இப்போ சனிக்கிழமை கொடுக்குறாங்க அப்படின்னா அன்றைக்கி பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் இதை கொடுக்க தான் போகிறேன், இத்தனை பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவ்வளோ ப்ரூவ் பண்ண இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த தேர்தல் நேரத்தில் பணத்தை கையில் எடுத்துகிட்டு போகிறது. குறைந்த பணம்னா பிரச்சனை இருக்காது. 5000 10,000க்குலாம் அவங்க கேள்வி கேட்க முடியாது. 50,000 தான் அவங்க போட்டிருக்க லிமிட்டு, அது கீழே இருந்தாவே கேட்க முடியாது. பட் 50,000க்கு கீழே நீங்கள் உங்கள்கிட்ட வந்து தேர்தல் சின்னம் சம்மந்தமானதோ ஏதோ ஸ்டிக்கரோ ஏதோ இருக்குது, இல்லை பூத் ஏஜென்ட் சம்மந்தமான கார்டு எதுவும் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த மாதிரி கேண்டிடேட் அந்த வேட்பாளருடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குன்னா தேர்தல் அந்த ஃப்ளையிங் ஸ்குவாட் அவங்க வந்து அப்போவும் உங்களை இந்த பணம் எதுக்காக போகுதுன்னு கேட்டு இன்னும் தொந்தரவு பண்ண முடியும். பணம் குறைவாக இருந்தாலும் கூட 50,000 இல்லை எங்கள்கிட்ட 40,000 தான் கேள்வியாக இருக்காங்கன்னா சொல்ல முடியாது. 50,000ங்கிறது இண்டிகேட்டிவ் தான். 50,000க்கு வந்து கேட்கவே கூடாதுன்னா எங்கேயும் இல்லை. பர்பஸ் வந்து மக்களை ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றக்கூடாதுங்கிறது தான் பர்பஸ்ஸு. அதனால் அவங்க அதை செய்கிறாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, முடிந்த அளவுக்கு இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரைக்குமாவது நம்ம கையில் அதிகமாக கேஷ் எடுத்துகிட்டு போகிறத தவிர்ப்பது நல்லது. அப்படி கண்டிப்பாக சிறு வியாபாரிகள் மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து முடிஞ்ச அளவு அதுக்கு சம்மந்தமான ஏதாவது டாக்குமெண்ட், கடை வச்சுருக்காங்கன்னா கடை ரிலேட்டடாக டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த கடை வச்சுருக்கிறேன் அதையும் கையில் வச்சுருக்கணும். கடை ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவோ இல்லை அந்த கடை சம்மந்தமான கார்டு ஏதோ ஒன்று அப்படின்னா, இல்லை நான் சிறு விவசாயி, அப்போ உங்களுக்கு சாட்சி சொல்கிற 2 பேர் வரணும். இவர் இந்த மாதிரி கடை வச்சுருக்காரு, அந்த கடையை காட்டணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. பணத்தை பறிச்சுக்கிட்டாங்கன்னா கூட திருப்பி கூட்டு வந்து காட்டி இந்த கடைக்காக தான் வாங்க வந்தோம், அங்கே வாங்க வந்தோம்னு சொல்லி நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணி கொண்டு வரணும். ஏன்னா அது நமக்கு தான் அந்த நெருக்கடி. ஸோ அதை முடிஞ்சளவு தவிர்க்கணும். வேறு வழி இல்லை அப்படின்னா பணம் குறைவான பணத்தின் மூலம் செய்வது நல்லது.
50,000க்கு மேலே வருதுன்னா கட்டாயம் இது என்ன வேலைக்கு பண்ணுறோங்கிறதுக்கான சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு 3 டாக்குமெண்ட் கேட்குறான். 3 ஏதாவது சொல்கிறது, 3னா 3 இருந்தாலும் கிடையாது. இந்த காரணத்துக்காக தான் இதை எடுத்துகிட்டு போகிறோம்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு அந்த பணத்துக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதில் குறிப்பாக இன்னொன்று என்னென்னா, அதிக பணம் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே பிடிச்சாங்கன்னா அது ஒருவேளை அது எலெக்ஷன் சம்மந்தப்பட்டாங்கன்னா மொத்தமாக போயிடும், அது வராது. அது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும், அது கருவூலத்துக்கு போயிடும், திருப்பிலாம் கிடைக்காது. அப்படி இல்லை, இது வந்து எலெக்ஷன் சம்மந்தம் இல்லாத பணம் தான் 10 லட்சத்துக்கு மேலே உள்ள பணம்னா வருமான வரித்துறைக்கும் அதை நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சொல்லிட்டு இந்த மனுஷன்ட்ட இவ்வளோ காசு நாங்கள் பிடிச்சி இப்போ திருப்பி கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களும் வீட்டுக்கு வந்து செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. கணக்கான உங்களுக்கு 10 லட்ச ரூபா கேஷ் எதுக்கு வச்சுருந்தீங்க, ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ இது வந்து இது நடைமுறை சிக்கல்கள். அதனால் பொதுவாக சிறு வியாபாரிகள் இந்த மாதிரி சின்ன சின்ன பணங்கள் கொடுக்க வேண்டியவங்க வந்து கவனமாக இந்த காலகட்டத்தில் இருப்பது நல்லது. பொருட்களும் 10,000க்கு மேலே வேல்யூ இருக்குதுன்னா அதுக்கு பில்லு வச்சுக்கிட்டு, நீங்கள் வியாபாரின்னா நீங்கள் ஒரு கிஃப்ட் சென்டர் வச்சுருக்கிறீங்க, அது வாங்கலாம். பட் அவன் எலெக்ஷன் இதில் வந்து 10,000க்கு மேலே வேல்யூ இருக்குன்னா நீ கிஃப்ட்டு மக்களுக்கு ஓட்டு கொடுக்க போறியான்னு சொல்லி கேட்கறதுக்கு பிடிப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கினதுக்கு பில்லு, உங்கள் கடை பேரில் பில் வாங்கியிருக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா நீங்கள் எங்கள் கடையை இந்த மாதிரி நான் இந்த கடை வச்சுருக்கிறேன், அதுக்காகத்தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பில்லெல்லாம் காட்டணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது பறிமுதல் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது, 10,000 வேல்யூக்கு மேலே இருந்தாலே பொருட்களை பொறுத்தளவுக்கு. சரி, இது வந்து பணம், இது இந்த நடைமுறை வந்து கவுண்டிங் முடிகிற வரைக்கும் தான். வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் 4ஆம் தேதி நடக்குது. அடுத்து சுவர் விளம்பரம் போடுறது. இப்போ தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுவர்களெல்லாம் ஓட் ஃபார் இன்னாருக்கு உங்கள் பொன்னான வாக்களிங்க அப்படின்னு எல்லா கட்சிகளுமே எழுதுவாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க. இதெல்லாம் நமது வீட்டு சுவரில் நமது அசையா சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடங்களில் அவங்க பண்ணுறது அந்த வீட்டு உரிமையாளர், அந்த சொத்து உரிமையாளர் பெர்மிஷன் இல்லாமல், அவங்க அனுமதி இல்லாமல் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படின்னா என்ன, நம்ம வீட்டு சுவரில் நம்மளுடைய ஒப்புதல் இல்லாமல் வந்து எழுத முடியாது, நம்ம ஒப்புதல் இல்லாமல் அவன் போஸ்டர் ஒட்ட முடியாது. அப்படி செஞ்சாங்கன்னா நீங்கள் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எல்லாம் போலீஸ் வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலில் இருக்கும். ஓகே, ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டதுன்னா யோசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அதாவது மாவட்ட ஆட்சியர், அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பலாம். எலெக்ஷன் அப்சர்வர், தேர்தல் பார்வையாளர்கள் சொல்லி மத்திய வேறு ஸ்டேட்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பார்ட்டிகள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க இப்படியெல்லாம் செய்தால். அதனால் நமது வீட்டு சுவர்களோ அந்த மாதிரி காம்பவுண்ட் சுவர் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பாழ்படுத்த முடியாது எந்த கட்சியினாலும், எந்த வேட்பாளரும் சரி, எந்த கட்சி சம்மந்தப்பட்டவங்களும் சரி. அந்த மாதிரி எது எழுதுறது ஒட்டுறது எதுவாக இருந்தாலும், போஸ்டர் ஒட்டுறது எதுவாக இருந்தாலும் வீட்டு உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ வீட்டு உரிமையாளருக்கு அந்த உரிமை ரைட்ஸ் உண்டு. அவங்க மீறி பண்ணாங்க செய்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு கடுமையான நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. உங்களுக்கு சுவரை திருப்பி பழையபடி பண்ணுறதுக்கும் அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். இது ஒன்று. லவுட் ஸ்பீக்கரில், அதாவது சத்தமாக மைக் வச்சு பேசுகிறது, அதெல்லாம் வந்து முன்னாடி 8 மணின்னு சொன்னாங்க. அது தேர்தல் வாக்கு சேகரிப்புங்கிறது 8 மணியோட முடிக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு அது இப்போ 10 மணி ஆக்கியிருக்கிறாங்க. காலைல 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் லவுட் ஸ்பீக்கரில் பேசுகிறது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் 10 மணிக்கு மேலே மைக் வச்சு பேசி சத்தம் அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். 10 மணிக்கு மேலே அவங்க இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. நம்ம அமைதியாக பேசுவாங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் மைக்கில் பேசி எல்லாருக்கும் சத்தம் கேட்கணும், தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி அது செய்ய முடியாது. அந்த விஷயத்துலையும் எலெக்ஷன் கமிஷன் கடுமையான உத்தரவுகள் போட்டிருக்குது. ஸோ ராத்திரி நேரம் அப்படி இடைஞ்சல் இருக்குன்னா நீங்கள் நிச்சயமாக அந்த போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். மாவட்ட ஆட்சியர், அதாவது ரிட்டர்னிங் ஆஃபீஸர், தேர்தல் அலுவலர் அவர் வந்து அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா தேர்தல் பார்வையாளர், எலெக்ஷன் அப்சர்வர் சொல்லி வெளி இடத்துலேருந்து வந்திருப்பாங்க, அவங்கக்கிட்டே நீங்கள் கம்ப்ளைண்ட். அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அந்த லோக்கல் இதில் இருக்கும். இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குரிய இதில் போய் கொடுக்கலாம். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கொடுக்கலாம் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டு போடுறது உங்களுடைய உரிமை. யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டியது. நீங்கள் ஓட்டு யாருக்கு போட்டீங்கிறது யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் உங்கள்கிட்ட நீங்கள் யாரும் ஓட்டு போடணும்னு கேட்க முடியாது. நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இப்போது எக்ஸிட் போல்னு சொல்லி தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க சில இடங்களில் வச்சுவாங்க. அது கேட்குறதுக்கு பதிலாக அவங்களே ஓட்டுச்சீட்டு வச்சு யார் போட்டிங்கன்னா நீங்கள் இதில் போட்டு உள்ளே போட்டு போயிருங்கம்பாங்க. அதாவது யார் யாருக்கு போட்டாங்கன்னா அங்கே கண்டுபிடிக்க முடியாது. அது காரணம் என்னென்னா நீ யாருக்கு ஓட்டு போட்டுன்னு கேட்க முடியாது யாரும். அப்படி யாரும் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு யார் சரியாக தெரியுதோ அவங்களுக்கே நீங்கள் ஓட்டு போடலாம். இது ஒன்று. அதே மாதிரி ஓட்டு போட வைக்கிறதுக்காக மிரட்டுவதோ அல்லது பயமுறுத்துவதோ எதுவும் செய்கிறாங்கன்னா அதுவும் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க அவங்க மேலே. நீங்கள் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். போலீஸ் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னு தோணுதுன்னா மாவட்ட ஆட்சியர், அதாவது அவர் தான் தேர்தல் அலுவலர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எலெக்ஷன் அப்சர்வர், அவங்களுக்கு மெயிலில் அனுப்புனா கூட போதும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மக்களுக்கு இடைஞ்சல்லாமல் இருக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகளினுடைய அம்சங்கள். அதில் மக்கள் சம்மந்தப்பட்டதை மட்டும் நம்ம பேசியிருக்கிறோம். அரசியல்வாதிகள் என்ன செய்யலாம் நிறையா இருக்குது. அது நம்ம வீடியோவுக்கு, அது நம்மளுடைய இந்த வீடியோடைய ஸ்கோப் அது கிடையாது. அதனால் அதை பற்றி நான் பேசலை. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு மந்திரி வந்து அரசாங்க வண்டியில், அரசாங்க காரில் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுலாம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அது நம்மளுடைய இந்த வீடியோனுடைய நோக்கம் அதுவல்ல. பொதுமக்களுக்கு எது தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, என்னென்ன பாதுகாப்பு இருக்குது பற்றி பேசுகிறோம். எல்லோரும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.